வணக்கம் மாணவர்களே. இரண்டாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் புத்தகத்துல என் நினைவில் என்ற தலைப்பின் கீழ் நாம முன்னரே படித்த நமக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை நினைவூட்டுவதற்காக இரண்டு மூன்று பக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பார்க்கலாமா? எங்கே வந்தார்கள்? இவங்க எல்லாரும் எங்கேயோ வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னு பார்க்கலாமா? சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து புழு வந்தது. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து பாம்பு வந்தது. தத்தி தாவி தத்தி தாவி தவளை வந்தது. வேற யாரெல்லாம் வந்தாங்க? அடுத்து கூவி பாடி கூவி பாடி குயில் வந்தது. மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து ஆமை வந்தது. அசைந்து ஆடி அசைந்து ஆடி யானை வந்தது. இன்னும் சிலர் வர்றாங்க, அவங்களுடைய படங்கள் கொடுக்கப்படல, நாம கண்டுபிடிக்கலாம். பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து, யாரு பதுங்கி பாய்ந்து வருவாங்க? புலி வந்தது. புலின்னு நாம தான் எழுதணும். அடுத்து தோகை விரித்து தோகை விரித்து, கண்டுபிடிச்சிட்டீங்க. தோகை விரித்து வருவது மயில். மயில் வந்தது. அடுத்து குதித்து ஓடி குதித்து ஓடி குதித்து ஓடி வருவது குதிரை. இங்க குதிரைன்னு எழுதிக்கோங்க. குதிரை வந்தது. சரி, எல்லாரும் எங்கே வந்தார்கள் பார்க்கலாமா? அடுத்த பக்கத்துல எல்லாரும் அருவியில குளிக்க வந்திருக்காங்க. குளிக்க வந்த நண்பர்களுக்கு வண்ணம் தீட்டி மகிழுங்கள். புலி, குதிரை, குயில், யானை, மயில், புழு, தவளை, ஆமை, பாம்பு. இந்த நண்பர்களுக்கு மட்டும் வண்ணம் தீட்டுங்க. நாம வாசித்த மாதிரியே வாசித்தும் பயிற்சி எடுத்துக்கோங்க. நன்றி மாணவர்களே.